அன்பு குழந்தைகளே, பெரியோர்களே, வணக்கம். இன்று நாம் ஒரு அழகான, தைரியமான பெண்மணியின் கதையை பார்க்கப் போகிறோம். அவள் பெயர் மீனா. அவளுடைய பயணம் சவால்கள் நிறைந்ததாக இருந்தாலும் அவளின் விடாமுயற்சி நாம் அனைவருக்கும் ஒரு பெரிய பாடத்தை கற்றுத்தரும். ஒரு அமைதியான கிராமத்தில் மீனா என்ற ஒரு ஒளிமயமான இளம் பெண் வாழ்ந்து வந்தாள். அவளுக்கு நீண்ட கருமையான கூந்தலும் எதையும் புரிந்து கொள்ளும் கூர்மையான பழுப்பு நிறக் கண்களும் இருந்தன. அவளின் உலகம் புத்தகங்களால் சூழப்பட்டிருந்தது. தன்னுடைய படிப்பு அறையில் புத்தகங்களும் குறிப்புகளும் சிதறிக் கிடக்க, ஆம், மீனா படிப்பில் மிகவும் கெட்டிக்காரி. பள்ளி பாடங்களில் எப்போதும் முதல் மாணவி. அவளுக்கு பெரிய கனவுகள் இருந்தன. மேற்படிப்பு படித்து மேலும் பல உயரங்களை அடைய வேண்டும் என்று விரும்பினாள். விஞ்ஞானியாகவோ பெரிய அதிகாரியாகவோ ஆக வேண்டும் என்பது அவளின் ஆசை. மீனாவின் குடும்பம் அன்பும் மகிழ்ச்சியும் நிறைந்திருந்தது. அவளின் பெற்றோரும் இளைய சகோதர சகோதரிகளும் அன்பானவர்கள். தினமும் இரவு உணவு நேரத்தில் அவர்கள் அனைவரும் ஒன்று கூடி தங்கள் நாள் முழுவதும் நடந்த கதைகளை பகிர்ந்து கொள்வார்கள். சிரிப்பொலியும் அன்பும் நிறைந்த அந்த பொன்னான தருணங்களைப் போன்று ஒரு நாள் மீனா அனைவருக்கும் நடுவில் ஒரு புன்னகையுடன் அமர்ந்திருந்தாள். எப்போதும் அவர்களின் குடும்பம் ஒருவருக்கொருவர் துணையாகவும் ஆதரவாகவும் இருந்தது. மீனாவின் கனவுகளுக்கு அவர்களது குடும்பம் முழு ஆதரவு அளித்தது. ஆனால் ஒரு நாள் அந்த குடும்பத்தில் எதிர்பாராத ஒரு புயல் வீசியது. மீனாவின் அப்பா கவலையுடன் அமர்ந்திருந்தார். கையில் கட்டண ரசீதுகள் குவிந்திருந்தன. அம்மா அவரை தேற்றிக் கொண்டிருந்தார். ஒரு நிதி நெருக்கடி அல்லது எதிர்பாராத ஒரு மருத்துவச் செலவு அந்த குடும்பத்தைச் சூழ்ந்து கொண்டது. பணத்தேவை அதிகரித்தது. ஒரு கணம் மீனா மனம் கலங்கினாள். தனது மேற்படிப்பு கனவு என்ன ஆகுமோ என்று நினைத்து வருந்தினாள். அவளின் பிங்க் நிற சல்வார் கமீஸ் அவளின் மனநிலையை பிரதிபலித்தது. மீனா ஒரு முக்கியமான முடிவை எடுத்தாள். தன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தாள். தன் படிப்பறைக்குள் சென்றாள். அங்கிருந்த ஒயிட் போர்டில் அவளுடைய கல்லூரி படிப்பிற்கான திட்டங்கள் எழுதப்பட்டிருந்தன. கண்ணீருடன் தன் கனவுகளை ஒரு கணம் வெட்டிவிட்டு குடும்பத்திற்காக பணியாற்ற முடிவு செய்தாள். அது ஒரு பெரிய தியாகம். அவள் தனது கனவு பாதையை கலைந்துவிட்டு குடும்பத்திற்காக உழைக்க நினைத்தாள்.
இது ஒரு சாதாரண முடிவு அல்ல, இது ஒரு வீரம் நிறைந்த தியாகம். தன் கனவை தள்ளி வைத்த மீனா வேலை தேட ஆரம்பித்தாள். அவள் தன் கையில் ஒரு விண்ணப்பக் கடிதத்துடனும் தன் விவரப்பட்டியலுடனும் ஒரு வேலை அறிவிப்பு பலகை முன் நின்றாள். அவள் ஒரு புதிய பாதைக்கு தயாராகிக் கொண்டிருந்தாள். நேர்முகத் தேர்வுகளில் கலந்து கொண்டாள். கேள்விகளுக்கு தன்னம்பிக்கையுடன் பதிலளித்தாள். அவளின் தைரியமும் உறுதியும் நேர்முகத் தேர்வாளரை கவர்ந்தது. சில நாட்களிலேயே மீனாவிற்கு ஒரு பெரிய செய்தி காத்திருந்தது. ஒரு வேலைக்கான நியமனக் கடிதம் அவளின் கைகளில். மீனா புன்னகையுடன் அந்த கடிதத்தை பார்த்தாள். அவள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தாள். இது அவளின் கடின உழைப்பிற்கு கிடைத்த முதல் வெற்றி. மீனா தனது முதல் நாள் வேலைக்குச் சென்றாள். தனது புதிய பணிச்சூழலில் சக ஊழியர்களையும் மேற்பார்வையாளரையும் சந்தித்தாள். கற்றுக்கொள்ள ஆர்வத்துடன் இருந்தாள். அவள் ஒவ்வொரு நாளும் புதிய திறன்களை கற்றுக்கொண்டாள். குறிப்புகள் எடுத்துக்கொண்டு கேள்விகள் கேட்டாள். பயிற்சி வகுப்பில் அமர்ந்திருந்த மீனா மிகுந்த ஈடுபாட்டுடன் கற்றுக்கொண்டாள். அவளின் சக ஊழியர்கள் அவளுக்கு ஆதரவாக இருந்தார்கள். மீனாவின் குடும்பம் அவளின் புதிய வேலையை நினைத்து பெருமைப்பட்டது. அவளுக்கு தொடர்ந்து ஆதரவளித்தது. மீனா தனது வேலை, குடும்ப பொறுப்புகள் என அனைத்தையும் திறம்படச் சமாளித்தாள். ஒரு திட்டமிடுபவர் போல கடமைகளை வரிசைப்படுத்தி நேரத்தை சரியாக பயன்படுத்தினாள். சில சவால்கள் வந்தாலும் அவற்றை தைரியத்துடனும் உறுதியுடனும் எதிர்கொண்டாள். அவளின் சக ஊழியர்கள் அவளுக்கு ஆதரவாகவும் உதவியாகவும் இருந்தார்கள். மீனாவின் உழைப்பும் பொறுமையும் குடும்பத்திற்கு செழிப்பை கொண்டு வந்தது. குடும்பத்தின் நிதி நிலைமை மேம்பட்டது. ஒருநாள் மீனாவின் குடும்பத்தினர் அவளின் வெற்றியைக் கொண்டாடினார்கள். ஒரு பெரிய கேக்கும் பலூன்களும் நிறைந்த அந்த பண்டிகையில் மீனா ஒரு பிரகாசமான புன்னகையுடன் இருந்தாள். மீனா தனது வளர்ச்சியில் பெருமிதம் கொண்டாள். அவள் ஒரு புதிய திறவுகோல் போல பல புதிய வாய்ப்புகளைக் கண்டாள். ஆனால் அவளின் மனதின் ஒரு மூலையில் அவளின் பழைய கனவுகள் இன்னும் இருந்தன. மேற்படிப்பு படிக்க வேண்டும் என்ற ஆசை. ஒரு நாள் அவள் தனது படிப்பறையில் அமர்ந்து புத்தகங்களை பார்த்தபடி தன் கனவுகளைப் பற்றி யோசித்தாள். மீனாவின் குடும்பத்தினர் அவளின் கனவுகளை புரிந்து கொண்டனர். அவர்கள் மீனாவை மீண்டும் அவளின் கனவுகளை பின்தொடர ஊக்கப்படுத்தினர். படிப்பைத் தொடர்வது பற்றி யோசிக்கச் சொன்னார்கள். மீனா புதிய திட்டத்துடன் தயாரானாள்.
வேலைக்கும் படிப்புக்கும் இடையே சமநிலை காண முடிவு செய்தாள். புதிய திட்டத்துடன் கூடிய ஒயிட் போர்ட் முன் நின்றாள். மீனா தனது நேரத்தை சரியாக நிர்வகித்தாள். நூலகத்தில் அமர்ந்து படித்தாள், திட்டங்களை செயல்படுத்தினாள். அவளின் நண்பர்களும் அவளுக்கு துணையாக இருந்தார்கள். கடினமான நேரங்களில் அவளுக்கு அறிவுரையும் ஊக்கமும் அளித்தனர். பல சவால்களைக் கடந்து மீனா தனது இலக்குகளை அடைந்தாள். அவள் வெற்றியின் எல்லைக்கோட்டை தொட்டாள். பெருமையுடனும் சாதனையின் உணர்வுடனும் ஒரு பெரிய புன்னகையுடன் நின்றாள். அவளின் குடும்பத்தினர் அவளின் சாதனைகளில் பெருமைப்பட்டனர். மீனாவின் புதிய தொழில் வாய்ப்புகள் திறந்தன. அவள் தனது ஆர்வங்களுக்கு ஏற்ப ஒரு பாதையை தேர்ந்தெடுத்தாள். வெற்றிகரமான ஒரு திட்டம் முன் நின்று திருப்தியுடனும் மகிழ்ச்சியுடனும் இருந்தாள். மீனா தனது அறிவையும் அனுபவத்தையும் தனது சமூகத்துடன் பகிர்ந்து கொண்டாள். மாணவர்களுக்கு முன் நின்று தனது கதையையும் கற்றுக்கொண்ட பாடங்களையும் பகிர்ந்தாள். மீனாவின் சகோதரர்கள் அவளை ஒரு முன்மாதிரியாக பார்த்தார்கள். அவளின் குடும்பத்தின் அன்பு மற்றும் ஆதரவின் மரபு தொடர்ந்தது. மீனா நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் தனது எதிர்காலத்தை எதிர்நோக்கினாள். ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை நோக்கிப் பார்த்தாள். மீனா தனது பயணத்தைப் பற்றி சிந்தித்துப் பார்த்தாள். அவள் தனது சாதனைகளைப் பற்றி பெருமைப்பட்டாள். தனது படிப்பறையில் அமர்ந்து ஒரு அமைதியான புன்னகையுடன் தனது கடந்த காலத்தையும் தற்போதைய நிலையையும் அசை போட்டாள். மீனாவின் கதை நாம் அனைவருக்கும் ஒரு உத்வேகம். அவளின் விடாமுயற்சியும் தைரியமும் நாம் எந்தச் சவாலையும் எதிர்கொண்டு வெற்றி பெற முடியும் என்பதைக் காட்டுகிறது. அன்பு குழந்தைகளே, நாமும் மீனாவைப் போல சவால்களை தைரியமாக எதிர்கொள்வோம், சரியா?